வண்டியோட டயர் பார்த்திங்கன்னா அதுக்கு கொடுக்கப்பட்ட ப்ரெஷர் வந்து கரெக்டாக மெயின்டைன் பண்ணணும். நம்மளோட மேனுவலில் கொடுத்துருப்பாங்க, டயரோட ப்ரெஷர் வந்து இவ்வளோ தான் இருக்கணும் அப்படின்னு. அவ்வளோ மட்டும் இருந்தால் மட்டும்தான் நம்ம எதிர்பார்க்குற மைலேஜ் கிடைக்கும். ஏன்னு கேட்டிங்கன்னா, டயரில் சரியான ஒரு ப்ரெஷர் இல்லாமல், ஒரு எடுத்துக்காட்டுக்கு டூ வீலரில் நாற்பது முப்பது, ஃப்ரண்ட் வீலு முப்பது, பேக் வீல் நாற்பது வைக்காமல் இருந்தோம்னா டயரோட எல்லா பாகமுமே தரையோட டச் ஆகும். டச் ஆகுறப்ப நமக்கு உராய்வு வந்து தரையில் அதிகமாக இருக்கும். அதனால வண்டி பார்த்திங்கன்னா வேகமாக போகிறதுக்கு தடையாக இருக்கும். இந்த ஒரு காரணம் மிகப்பெரிய மைலேஜை ட்ராப் பண்ணும். டயர் ப்ரெஷரை வாரத்தில் ஒரு தடவை அல்லது நம்மளோட டயரோட கண்டிஷன் எப்படியோ அதுக்கு ஏற்ற மாதிரி நம்ம செக் பண்ணி வச்சுக்கணும். அடுத்தது அந்த டயரில் இருக்கிற அந்த க்ரிப்பு அப்படிங்கிறது குறை குறைய விட்டு ஓட்டக்கூடாது. க்ரிப்பே இல்லாமல் ஓட்டினோம்னா மைலேஜு சுத்தமாக கிடைக்காது. இந்த டயருங்கிறது இந்த மைலேஜில் மிக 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 முக்கியமான ஒரு பாகம். Thank you.